உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொமட்டிஸ் ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற மூட்டு வலியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த மூட்டு வலி எப்படியெல்லாம் அது செயல்படுதுன்றதை பார்க்கலாம். அந்த மெடிசன் வாங்க, அதை எப்படி பவுட்ரு பண்ணணும்னு பார்க்கலாம்.
The of herbal medicine, herbal medicine, herbal because velocity in the
இப்போ வந்து இருபத்தஞ்சி கிராம் மயிலாலக்கடி நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும்.
Velocity is not constant, so the object is moving with accelerated motion.
நம்ம ஓடு இருக்குல்ல பார்த்திங்கன்னா, ஓடு, நாட்டு ஓடு, ஓட்டு வீடுகளில் தேவையில்லாத ஓடு கீழே கிடந்துச்சுன்னா அந்த ஓட்டை எடுத்து பவுட்ரு பண்ணிடுங்க.
The velocity, the velocity, the
இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம்.
So even the, so even the body is moving in a constant speed because velocity is not
இது நம்ம வீட்டுகளில் சாமிகளுக்கு சாம்பிராணி போடுவாங்க பார்த்திங்களா, அந்த சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும்.
constant. Velocity is not constant. So the object is the
அந்த நாட்டு மருந்து கடையில் உள்ளதை வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து இடித்து பவுட்ரு பண்ணிடுங்க.
motion. So the velocity is not constant. Velocity not constant, so the object is
அப்பா, காலெல்லாம் வலிக்குது.
accelerated motion. When an object moves with constant speed along circular path, when an, when a example, sun to earth above the sun above the earth.
பவுட்ரு பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம மூட்டில் வந்து நம்ம வடித்த தண்ணி
When an object, when an object, when an object is, when an object is when an object when an object in a
இல்லாட்டி வெந்நீரில் வந்து குழப்பி அப்படியே அப்ளை பண்ணிட்டு நைட் தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சோம்னா மூட்டு வீக்கம், நீர் வீக்கம், நீர்க்கட்டு போன்ற வியாதிகளை குணமாக்க அற்புதமான மருந்து இது.
constant.
நன்றி, வணக்கம்.